அவர் இப்பதான் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பரபரப்பான அரசியல்வாதி கிடையாது. அதனால அவர் வந்து எதிர்பார்த்த அளவு அண்ணாமலை மாதிரி அவர் பாலிடிக்ஸ் பண்ணுவார்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை வந்து தடாலடியா எல்லாம் பண்ணுவாரு. அவர்
எது உதவும் சார்? அண்ணாமலை அரசியலா இவருடையதா?
அண்ணாமலை அரசியல் ஷார்ட் டேர்ம்ல உதவும், லாங் டேர்ம்ல உதவாது. மழை காலத்துல இந்த மாதிரி பிரச்சாரத்தெல்லாம் போறது வந்து எந்த அளவுக்கு ஒரு பயன் கொடுக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அது யார் பிளான் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால வந்து அவர் பயணம் போகும்போது அவருக்கு கிடைக்கிற ஆதரவு வச்சு தான், விஜய் கிடைக்கிற ஆதரவு வச்சு தான். ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு யாருக்கும் தெரியாது. எம்ஜிஆர் வந்து அதுக்கப்புறம் தான் உழைச்ச அப்புறம் தான் வந்தார். இவர் வந்து எடுத்த உடனே எம்ஜிஆர் மாதிரி நான் வந்துடுவேன் முப்பத்தி மூணு ஓட்டு வாங்கினா நீங்கள் என்ன வேலை பண்ணீங்க முதல்ல? விஜய் தனியாகவே போறாரு வச்சுக்கோங்க, நான்கு முனை போட்டியாக வரும். நான்கு முனை போட்டியில் வரும்போது திமுகவுக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ திமுக கூட்டணி கட்சிகள் எதுக்காக எதிர்பக்கம் போகணும்? அவங்க அப்படியே ஒட்டிகிட்டே இருக்காங்களே. என்னதான் கருத்து வேறுபாடு சொன்னா கூட கடைசியில் முடிக்கும் போது நாங்கள் திமுக கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லி முடிக்கிறாங்கல்ல, அதுதான் வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு மாபெரும் எரிச்சலா இருக்கு ஆக்சுவலா.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
பாஜகக்குள்ள குழப்பம், அதாவது தலைவர் வச்சுன்னா ஒரு குழப்பம் அது போயிட்டு தான் இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து மரியாதை தரதில்லை, எனக்கு தொலைபேசியில என்னைய யாருன்னு கேட்கறாங்க, அந்த மாதிரி எல்லாம் அவர் வெளிப்படையா வந்து சொல்றாரு. ஆனா அவர் வந்து ஒரு அரசியல் முதிர்வுல இருக்கக்கூடிய காரணத்தினால, அதாவது அதிமுகவிலே பயணிச்ச ஒரு நபர், அவர் வந்து இப்போ எல்லா இடத்துலயும் மாநாடு போடணும், அவருடைய சொந்த ஊரான நெல்லையில இருந்தே மாநாடெல்லாம் ஆரம்பிக்கணும், பூத் கமிட்டி போடணும், ஆனா அதை அண்ணாமலை புறக்கணிக்கிறார். இந்த மாதிரி பல குழப்பங்கள் வந்து பாஜகக்குள்ளேயும் இருந்துட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஓரங்கட்டுறது மூலமா அது எந்த அளவுக்கு பேக்வர்டா அமையும்?
இல்லை, நயினார் நாகேந்திரன் ஓரம் கட்டுறது விஷயம் இல்லைங்க. அவருக்கு அவர் மாநில தலைவராக இருக்காருங்க.
ம்
இப்போ பிரச்சனை வந்து அண்ணாமலை ஆட்கள் ஒழுங்காக ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க.
ஓகே.
அண்ணாமலை இந்த அவர் இருந்த காலகட்டத்தில் அவருக்குன்னு ஒரு பெரிய குரூப்பை சேர்த்து வச்சுட்டாரு. அவர் வந்து கொஞ்சம் பரபரப்பான ஒரு அரசியலை பண்ணி கொஞ்சம் பாஜகவுக்கு திமுக திராவிட இயக்கங்களுக்கு நான் தான் டஃப் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை அவர் பண்ணினார். அதனால ஒரு பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு ஒரு பேர் வந்திருக்கு ஆக்சுவலாக. அது வந்து இப்போ அவருக்கு வந்து அவரை வந்து அதிமுக கூட்டணியில் சேர்க்கணுன்றதுக்காக அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறது அவருக்கு ஒரு மன அழுத்தம் உண்டாக்கியிருக்கு. அதனால அவர் வந்து கண்டுக்கிறது இல்லை. Amit Shah அவருக்கு பதவி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்போ கொடுப்பாரு எதுன்னு தெரியாது. அதுவும் தமிழ்நாட்டு சம்மந்தப்பட்டது கொடுப்பாரா இல்லை எங்கேயாவது நார்த் இந்தியன் ஸ்டேட்டில் அவர் போட்டுவாரா சொல்ல முடியாது. போட்டு அதுக்கு இன்சார்ஜாக போட்டுவாரா சொல்ல முடியாது. அதனால இவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் பாஜக வந்து இவர் தமிழ்நாட்டில், அதிமுக வந்து இவர் தமிழ்நாட்டிலே வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால இவரை நார்த் இந்தியா கொண்டு போயிடுங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால இவங்க ஒத்துழைக்கிறதுக்கு ரெடியா இல்லை. அண்ணா அண்ணா அண்ணாமலை ஆட்கள் ஒத்துழைக்க ரெடியா இல்லை. இவர் வந்து அதி அதிமுகலேருந்து அங்கே போனவர் நயினார் நாகேந்திரன். அவர் அவருக்கு வந்து அடிப்படையாக வந்து எல்லாரையும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தலைவரானு முதல்ல பாஜக இருக்கிற கடைக்கோடி தொண்டனுக்கு தெரியலன்னா அவர் அவருடைய பேச்சிலேருந்து தெரியுது. யார்கிட்டயோ ஃபோன் பண்ணி கேட்குறாரு, கிளைக்கழக நான் நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் அப்படின்றாரு. நான் தான்ப்பா மாநில தலைவர் பேசுகிறேன் அப்படின்றாரு. ஒரு கிளைக்கழக கிளைக்கழக செயலாளர்ன்றார். திராவிட அதிமுக திமுக சொல்ற மாதிரி கிளைக்கழகம்ன்றாரு. கிளைக்கழக யார் பேசுறது? கிளைக்கழக செயலாளர். கிளைக்கழகம்ன்றதெல்லாம் திமுக அதிமுக இருக்கிறது. அவருக்கு அந்த பழக்கம் இன்னும் போல. அவர் பாஜகவில் இருக்காரு, பாஜக மாநில தலைவராக இருக்கார். அவர் தான் தலைவர்ன்றது கீழே பேசுற யார்கிட்ட பேசுறாரோ அவருக்கே தெரியல.
ம் ம் ம்
இன்னொரு அம்மா கேட்குறாரு, நைனா நைனா பேசுறீங்களா, என்ன நைனான்னு கேட்குறாங்க. அது மாதிரி அவர் இப்பதான் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பரபரப்பான அரசியல்வாதி கிடையாது. அவரை வந்து ஒரு ஆல்டர்னேட்டா போட்டிருக்காங்க. அதனால அவர் வந்து எதிர்பார்த்த அளவு அண்ணாமலை மாதிரி அவர் பாலிடிக்ஸ் பண்ணுவார்னு சொல்ல முடியாது.
ம்
அண்ணாமலை வந்து தடாலடியா எல்லாம் பண்ணுவாரு. அவர்
எது உதவும் சார்? அண்ணாமலை அரசியலா இவருடையதா?
அண்ணாமலை அரசியல் ஷார்ட் டேர்ம்ல உதவும், லாங் டேர்ம்ல உதவாது.
ஓகே.
குறுகிய காலகட்டத்தில் ஒரு பெனிஃபிட்டை பார்க்கலாம், ஆஹா பரபரப்பா இருக்கார் ஆகா ஓகோன்ட்டு. அதுக்கப்புறம் லாங் டேர்ம்ல யோசிக்கும் போது இவர் சொல்றது எதுவுமே நடக்கல, எல்லாம் இஷ்டத்துக்கு அவர் பாட்டு ரீல் விட்டு போறாருன்னு அது லாங் டேர்ம்ல அடிபட்டு போயிடும்.
ம் ம்
நயினார் நாகேந்திரன் வந்து சாஃப்டான ஒரு பாலிட்டிஷியன். அதனால அவர் யோசிச்சு யோசிச்சு பேசுவார்.
ம்
ரெண்டாவது யாரையும் தாக்கிலாம் பேச மாட்டார். அண்ணாமலை மாதிரிலாம் எடுத்தோன்னு அடிச்சுலாம் பேச மாட்டார். அந்த மாதிரிலாம் அடிச்சுன்னா வார்த்தைகளால் அடிச்சு பேச மாட்டார். ஸோ இவர் வந்து வித்தியாசமான பாலிட்டிஷியன். அதனால இவருக்கு வந்து அண்ணாமலை மாதிரிலாம் அவர் ஆக்ட் பண்ண மாட்டார். அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய ஆள் கிடையாது.
ம் ம்
அதனால அங்கேயே பாஜகலே நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிளவு இருக்கு. ஒன்றுபட்டு உழைக்கிற ஒரு இது இல்லை. அண்ணாமலையோட ஆட்கள் தனியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுக்குறாங்களான்றது தெரியல. அண்ணாமலைக்கு ஒருவேளை மேலிடத்துல பதவி கொடுத்தா கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யுது ஆக்சுவலாக.
ஓகே சார், இப்போ பாமகவும் வந்து வட மாவட்டங்கள்ல வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதாக அன்புமணி அவர்கள் வந்து பண்ண இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் தவெக கட்சி செப்டம்பர் மாதத்துல இருந்து அவங்களுடைய நடைப்பயணத்தை வந்து தொடங்குறாங்க. இந்த தொடர்ந்து எல்லாரும் சுற்றுப்பயணம் நடைப்பயணம் யாருடையது வெற்றி பெறும், எப்படி அமைய போகுது, தாவேகாவினுடைய நடைப்பயணம் பற்றிய பார்வையில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு, அது எந்த அளவுக்கு போகும்ன்றத பத்தி சொல்லுங்க.
தவெக வந்து பயணம் போகும்போது தான் தெரியும். இப்போ அவங்கள பொறுத்த மட்டும் கொள்கை எதிரி பாஜக, பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்ட்டாங்க. திமுகவோட கூட்டணி, திமுக ஆட்சியை அகற்றணும்னு சொல்றாங்க, பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்றாங்க. முதல்வர் கேண்டிடேட் தான் விஜய்ன்னு சொல்லிட்டாரு, அவர் தன் தலைமையில கூட்டணின்னு சொல்லிட்டாரு. இதன் மூலமாக அதிமுகவுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. அதிமுக இனிமேல் இங்கே வர முடியாது, தவெக சைடு வர முடியாது. ஆனால் இது தற்காலிக நிலைமை. தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது சேஞ்ச் வருமானா அரசியலில் நம்ம எதையும் சொல்ல முடியாது. அதுக்கு நடுவில் ஒரு பயணம் போகிறாரு, பூத் கமிட்டிலாம் போடுறாரு. ஆனால் இவர் பயணம் போகும்போது தான் இவர் என்ன மாதிரியான விஷயங்களை வைக்கிறார் மக்கள்கிட்ட, மக்கள் அதோட ஆதரவு எப்படி இருக்குது அப்படின்றது அதை பொறுத்து தான் நம்ம தீர்மானிக்க முடியும். இப்போ எடப்பாடி போகும்போது நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு, நம்ம ரியாக்ட் பண்ணுறோம் இல்லையா? அவர் இந்துத்துவாவே மாறிட்டாருன்னு சொல்கிறோம், கோயிலை பற்றி பேசும்போது சொல்கிறோம். அப்போ அது மாதிரி பல விஷயங்கள் அவர் பேசும்போது தான் அவருடைய கண்ணோட்டம் நமக்கு தெரிய வரும். ஸோ அதை வச்சு தான் சொல்ல முடியும். அதுவும் மழை காலத்தில் போகிறாரு அவர். செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மழை பெய்யும் நிறைய இடங்கள்ல. மழை காலத்தில் இந்த மாதிரி பிரச்சாரத்தெல்லாம் போகிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு பயன் கொடுக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அது யார் பிளான் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து அவர் பயணம் போகும்போது அவருக்கு கிடைக்கிற ஆதரவு வச்சு தான், விஜய் கிடைக்கிற ஆதரவு வச்சு தான். ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்னென்ன யாருக்கும் தெரியாது. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் கொஞ்சம் வரலாம், பாஜகவை தீவிரமாக எதிர்த்தா பாஜகவை எதிர்ப்பு ஓட்டுகள் திமுகவுக்கு போகிறது கொஞ்சம் வரலாம், அவருடைய ரசிகர்கள் ஓட்டு கொஞ்சம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவர் ஒரு அன்டெஸ்டடாக இருக்காரு. என்ன ஓட்டு வாக்கு வங்கி அவருக்கு என்ன வச்சிருக்கு நமக்கு தெரியாது. அது மூணு பர்சன்டாகவும் இருக்கலாம், முப்பது பர்சன்டாகவும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால வந்து அவர் பயணம் போகும்போது ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஓரளவுக்கு அந்த க்ரௌடை வச்சு ஓரளவுக்கு கணிக்கலாம். அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிக்க முடியுமான்றது டவுட்டு. அதனால அவர் பயணம் போகும்போது தான் நம்ம அவருடைய செல்வாக்கை பற்றி ஓரளவுக்கு எடை போட முடியும், அவரோட வாக்கு வங்கியை கணிக்க முடியும். அதுவரையும் நம்ம வந்து அவர் அன்டெஸ்டடாக இருக்கார் அன்டெஸ்டடாக இருக்கார். இப்போ எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் வந்து சொல்லுவாங்க, எம்ஜிஆர் எப்படி முப்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரோ வந்து ஆட்சிக்கு வந்தாரோ அந்த மாதிரி நான் வந்துடுவேன். ஆனால் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்ச பிறகு திண்டுக்கல்ல வின் பண்ணினார்.
ஓகே, வித்தியாசம்.
வின் பண்ணி தன்னோட வாக்கு வங்கியை காமிச்சார். அதுக்கப்புறம் தான் எழுபத்தேழுல வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கி வர்றார். அது தவிர அஞ்சு வருஷம் அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சார். அதிமுக கடுமையான ஒரு சிக்கல்லாம் சந்திச்சுது.
ம் ம்
எழுபத்தஞ்சில் திமுக ஆட்சியில் இருக்கிறவரையும் அவங்க கடுமையான சிக்கலெல்லாம் சந்திச்சாங்க. அப்புறம் எமர்ஜென்சிக்கு அப்புறம் அவங்க எமர்ஜென்சி சப்போர்ட் பண்ணாங்க, அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு தப்பிச்சாங்க. அதனால எழுபத்தேழுல வந்து அவங்க ஆட்சிக்கு வர்றது வந்து ஒரு கொஞ்சம் ஐந்து வருட பணிக்கு அப்புறம் தான், வேலைகளுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. எம்ஜிஆர் வந்து அதுக்கப்புறம் தான் உழைச்ச அப்புறம் தான் வந்தார். இவர் வந்து எடுத்த உடனே எம்ஜிஆர் மாதிரி நான் வந்துடுவேன் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா நீங்கள் என்ன வேலை பண்ணீங்க? முதல்ல களத்தில் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மாவட்டம் மாவட்டமாக கூப்பிட்டு கல்வி உதவின்னு ஏதோ கொடுக்குறீங்க, அதெல்லாம் நாங்கள் குறை சொல்லலை. நீங்கள் மக்கள்கிட்ட போய் பார்த்து மக்கள்கிட்ட நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் பேசுகிறீங்க, ஏதாவது அதான் நீங்கள் மக்களுக்காக என்ன மாதிரி போராட்டங்கள், இப்போ பரந்தூருக்கு ஏதோ ஒரு போராட்டம் நடத்துறீங்க, ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். ஆனால் அதே மாதிரி நீங்கள் பல்வேறுமான பல பல்வேறு விஷயங்களில் நீங்கள் அடுத்து வர போகிற காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் உங்கள் பணியை நீங்கள் அமைச்சிக்க போகிறீங்க, திமுகவை எதிர்த்து எப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து உங்களுடைய ஆதரவு அல்லது வெற்றி அல்லது அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதே நீங்கள் சொல்கிற இப்போ என் தலைமையில் கூட்டணின்ற விஷயத்தை கடைசி வரையும் க கடைபிடிப்பீங்களான்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியான விஷயம். இல்லை நான் தனியாகவே போயிட்டு என்னோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு பார்க்க போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஸோ விஜயை பொறுத்த மட்டும் வந்து இன்னும் அவர் பயணம் போன பிறகு நம்ம ஒரு ஐடியாவுக்கு வர முடியும்.
சரி, இப்ப பாமகக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பம் மத்தியில அவருடைய சுற்றுப்பயணம் வட மாவட்டங்கள்ல நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
பாமகவை பொறுத்த மட்டும் அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் உள்ள இருக்கிற அந்த குடும்ப பிரச்சனை இருக்குல்ல, அது அந்த இவர் இளைஞரணி முகுந்தனை இளைஞரணி கொண்டாடணும், அதுலேருந்து தகராறு ஆரம்பிக்குது. அதுலேருந்து தகராறு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அன்பு மகனுக்கும் அப்பாவுக்குமான பர்சனல் மோதலாக மாறிடுது ஆக்சுவலாக. ஸோ தனித்தனியாக கூட்டங்கள் நடத்தி கிட்டத்தட்ட பொதுக்குழு நடத்துகிற அளவுக்கு ரெண்டு பேரும் போயிடுவாங்க போல இருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த சூழலில் வந்து அவர் தனியாக பயணம் போகிறதுன்றது கட்சி ரெண்டாக பிரிஞ்சிருக்கிற ஒரு பிரிஞ்சிருக்குன்னா கட்சி வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்கு, கட்சி பிசிக்கலாக பிரியல, கட்சி வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்கு. இந்த சூழலில் அவர் பயணம் போகிறது வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் வந்து கட்சி கீழ்மட்டம் வரையும் வந்து டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளர்கள், அன்புமணி ஆதரவாளர்கள் ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால இந்த சூழலில் வந்து இதை விட முக்கியம், இந்த பயணம் போகிறத விட முக்கியம் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணையது தான் முக்கியம் ஆக்சுவலாக. இணைந்து வந்து பாஜக பழையபடி ஒன்றாகி அதுக்கப்புறம் இவர் பயணம் போனார்னா அதில் ஒரு பலன் இருக்கும். இப்போ இரண்டு பிரிவாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் ஆனால் இரண்டு பேருக்குமான மோதல் வந்து வெளியுலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த சூழலில் நீங்கள் பயணம் போகிறது உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பலனை வந்து அன்புமணிக்கு கொடுக்காது ஆக்சுவலாக வந்து.
திமுக கூட்டணி உள்ள தலைவர்கள் எல்லாரும் ஒவ்வொருவரா ஸ்டாலின் அவர்கள் நேர்ல போய் சந்திச்சு அவ- ஓ, கடந்த வாரம் இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரா போக போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்திப்புக்கான காரணம் என்னவா இருக்கும்? உறுதி செய்யறாங்களா இல்ல என்ன நடக்குது அப்படின்றது?
இல்லை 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 அவங்க சந்திக்க நேற்று சந்திச்சு இந்த சமூக பல விடுதிகள் இருக்கு, தலித் மாணவர்களுக்கான விடுதி எல்லாத்தையும் வந்து சமூக நீதி விடுதின்னு மாத்துறாங்க பேரை.
விடுதின்னு மாத்திரும். ஆமா,
அதுக்கு நன்றி சொல்றதுக்காக போயிருக்காங்க. அதாவது இந்த சமுதாயத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு சமூகம், அதாவது நெடுநாட்களாக தலித் மக்களை வந்து பல்வேறு விதங்களில் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் அதெல்லாம் மாற்றி ஓரளவுக்கு சமநிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சியில அவங்க எடுக்கிறாங்க. அதோட முதல் படியாக தான் அந்த காலனின்ற பேரை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு திமுக அரசாங்கம் போட்டாங்க. அது திருமாவளவன் பாராட்டினார். இப்போ சமூக நீதி விடுதிகள்னு கொண்டாரு.
நீதி
அது அந்த அர்ஜுன மாணவருக்கு அப்படின்னு இருந்தது காங்கிரஸ் காலத்துல, அப்படியே ஆதி திராவிடர் அப்படின்லாம் மாறி வந்தது. அதெல்லாம் இருக்க வேண்டாம், சமூக நீதி ஹாஸ்டல் வச்சுட்டா பெட்டர், ஜாதி பேரை குறிப்பிட வேண்டான்றது அது நல்ல விஷயம் தான். அதுக்காக பாராட்ட போயிருக்கார். பட் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கு. அதாவது திருமாவளவனுக்கோ இல்லை சிபிஎம்முக்கோ திமுகவோட கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க, அந்த கூட்டணியில இந்த வாட்டி கண்டினியூ பண்ணணும்.
கூட்டணியில
ஏன்னா மூணு தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. எதிர்க்கையும் வந்து vijay தனியாகவே போறாரு வச்சுக்கோங்க, நான்கு முனை போட்டியாக வரும். நான்கு முனை போட்டியில வரும்போது திமுகவுக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தியா இருக்கும். அப்போ திமுக கூட்டணி கட்சிகள் எதுக்காக எதிர்பக்கம் போகணும், அது அவங்க ஏன் vijay பக்கம்லாம் போகணும், எங்கேயும் கூட்டணி மாற வேண்டிய அவசியம்? ஏன்னா நான்கு முனை போட்டியில் திமுக வந்து தனக்கான ஓட்டுகளையும் பெறும், கூட்டணிக்கான ஓட்டுகளையும் பெறும். புதுசாக அந்த பெண்கள் வாக்கு வங்கியை புதுசாக உருவாக்கியிருக்காங்க, அந்த ஓட்டுகளையும் அது பெறும். அப்படி இருக்கும்போது அந்த திமுக கூட்டணி கட்சிகள் தேவையில்லாமல் வந்து கருத்து வேறுபாடு இருந்தால் கூட ஒரு இடங்கள்ல வந்து போச்சுவார்த்தையில கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும். அதை ஸ்டாலின் எப்படி சமாளிக்கிறாருன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதனால இவங்க அவங்க கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ சந்திக்கிறதா வந்து ஒரு ரொட்டீனான ஒரு சந்திப்பாக தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து இன்னும் தேர்தல் பற்றின, அந்த கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகள், இழப்பற்று அந்த விஷயங்கள் இன்னும் ஆரம்பிக்கலன்னு தான் என்னுடைய கருத்து.
எப்படி ஹிந்து அறநிலைத்துறை பற்றிய விமர்சனத்தை முன்வைக்கிறாரோ, கம்யூனிஸ்ட் கட்சி அட்ரஸே தெரியாம போயிருச்சு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அது எந்த அடிப்படையில சொல்றாரு சார்?
தெரியல. அவங்க ரெண்டு உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்லேயும் இருக்காங்க, இங்கேயும் அவங்க உறுப்பினர்கள் ரெண்டு உறுப்பினர்கள் அசம்பிளிலையும் இருக்காங்க. அவங்கெல்லாம் உறுப்பினர்களாக இருக்கும்போது எப்படி அவருக்கு அவருக்கு என்னென்னா அவருடைய இது என்னன்னா, நீங்கள் வெளியில வாங்க, திமுக கூட்டணி விட்டு அவங்க வெளில வரணும். அவங்க அப்படியே ஒட்டிகிட்டே இருக்காங்களே, என்னதான் கருத்து வேறுபாடு சொன்னா கூட கடைசியில் முடிக்கும் போது நாங்கள் திமுக கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லி முடிக்கிறாங்கல்ல, அதுதான் வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு மாபெரும் எரிச்சலாக இருக்கு. ஆக்சுவலாக இவங்களை எப்படியாவது பிரிச்சணும்னு நினைச்சாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்துருவாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்துருவாங்க, நான் ஒத்தரமே வரல கட்சியில, தேமுதிக தான் வந்தது. இப்போ அதே மாதிரி இவர் பாஜகவோட இருக்கிறவரை யார் சார் வருவாங்க? யார் வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. ஸோ அதனால அந்த அந்த கூட்டணி உடையும் உடையணும் அப்படின்றது இவருடைய ஆசை. அது அவருடைய இயல்பான ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ஓகே சார், இன்றைய தேர்தல் சூழல் குறித்து எல்லா கட்சிகளும் பரபரப்பா அவங்களுடைய தேர்தல் பணிகளை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. இதை பத்தி பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.